Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் டெஸ்ட் மேட்ச் தோத்துட்டோம். அதை பற்றி கொஞ்சம் என்னோட அப்சர்வேஷனை சொல்கிறேன். பார்த்துருப்பீங்க, எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. Too much of T twenty, too much of white ball கிரிக்கெட்னால தான் இந்த மாதிரி டெஸ்ட் மேட்ச்லலாம் நம்ம தோக்குறோம். ஸ்பெஷலி அவே மேட்ச்சில். சவுத் ஆஃப்ரிக்காவில் இது வரைக்கும் நம்ம டெஸ்ட் சீரிஸ் ஜெயிச்சதே இல்லை. நம்ம தான் first team to travel to South Africa test match விளையாட நைன்டீன் நைன்டி டூவில் இவங்க திருப்பி இன்டர்நேஷ்னலுக்கு வரும்போது. எனிவே, ஒரு இன்னிங்ஸ் அண்ட் what முப்பத்தி ரெண்டு ரன் ஹியூஜ் மார்ஜினில் தோத்துட்டோம். இவ்வளோக்கும் அவங்க ஒம்பது பேர் தான் பேட்டிங் பண்ணாங்க. பவுமா பேட்டிங் வரவே இல்லை. Dean Elgar hundred and eighty something. Anyway, what to say, bowler win you tournament சொல்லுவேன். அதே மாதிரி டெஸ்ட் மேட்ச்லேயும் bowler only can win you test matches. இருபது விக்கெட் எடுத்தால் தான் ஜெயிக்க முடியும். அவங்க ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எடுக்கல. இருபது விக்கெட் ஃபாஸ்ட் பவுலர் தான் எடுத்தாங்க. ஒரு ஒருத்தர் பும்ரா மட்டும் ரன் அவுட்டு, பத்தொம்போது விக்கெட்டு. நம்ம ஃபாஸ்ட் பவுலர் பாருங்கள், ஸ்பெஷலி சிராஜ், ஷர்துல் தாக்கூர், பிரசித் கிருஷ்ணா டோட்டலி bowling பண்ணவே முடியல அவங்களால. இந்த மாதிரி overcast condition, pitch was helping. இவ்வளோ அருமையான பிச்சில் அவங்க எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்க, பவுன்ஸ் ஆகட்டும், மூவ்மெண்ட் ஆகட்டும் சவுத் ஆஃப்ரிக்கன். நம்ம போலர்ஸால் ஏன் பண்ண முடியல? Because too much of white cricket. ஒரு மூ ஒரு ஓவரில் மூணு பால் ஒரே லென்த்தில் போடவே முடியல அவங்களால. Can't you just pitch three balls at one particular spot? ஒரு ஓவரில் வேவடா பவுன்சர் லெக் சைடில், ஆஃப் சைடில், இன்னும் இஷ்டத்துக்கு போட்டதை நானூற்றி எட்டு ரன் அடிச்சுட்டு போயிட்டாங்க. கம்பேரிட்டிவ்லி இதுதான் வீக்கஸ்ட் சவுத் ஆஃப்ரிக்கன் சைடு நான் சொல்லியிருந்தேன் என்னோட ப்ரிவியூவில், இது வரைக்கும் விளையாண்ட சவுத் ஆஃப்ரிக்கா சைட்லேயே. அது மாதிரி this is the strongest side India is gone. And இந்த மாதிரி போலிங் போட்டிங்கன்னா அவங்க அவ்வளோதான், ஒரு இன்னிங்ஸ் தான் விளையாண்டாங்க. நம்ம ரெண்டு இன்னிங்ஸும் ஒன்றும் பண்ண முடியல. First innings two forty five, second innings one thirty one. Rohit சர்மாவோட ball brilliant பால். அது யாராக இருந்தாலும் அந்த பால் அவுட் ஆயிருப்பாங்க. பியூட்டி ஆஃப் லென்த். அந்த பால் வந்து பேக் பிரேக்கர்பாங்க. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. பேக் பிரேக்கர்னா அது வெளில போகிற மாதிரி வரும், டக்குன்னு உள்ள ஒரு நேரம் வந்துடும். ஆமாம், it it looks like வெளில போகிற மாதிரியோ இல்லை உள்ளே வர மாதிரி இருக்கும், பட் சடன்லி ஸ்ட்ரெயிட் ஆகிடும். அதுல தான் ரோஹித் சர்மா போல்ட் ஆனார். கேஎல் ராகுல் he did his part brilliant hundred first இன்னிங்ஸில். செகண்ட் இன்னிங்ஸில் ஏன் ஸ்கோர் பண்ணலன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. See, it is not easy. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மூணு நாள் பிச்சில் இருந்தவர் அவர் ஒண்டி தான். பி கீப் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணிட்டு கீப்பிங் பண்ணுறது easy. Second in first inning South Africa கிட்டத்தட்ட எவ்வளோ நூற்றி எட்டு ஓவர் என்னமோ கீப்பிங் பண்ணிட்டு உடனே பேட்டிங் வந்து பண்ணா எப்படி பண்ண முடியும்? டி டுவெண்ட்டிலே நீங்கள் ஃபஸ்ட்டு இருபது ஓவர் கீப்பிங் பண்ணிட்டு பேட்டிங் பண்ணும்போது ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க பீப்புள். நூற்றி எட்டு ஓவர் அவர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஹண்ட்ரட் ஏகப்பட்ட ஓவர் அவர் தான் விளையாண்டாரு. செகண்ட் இன்னிங்ஸ் ஃபுல் அவங்க சவுத் ஆஃப்ரிக்கா ஃபுல்லாக ஃபீல்டிங் கீப்பிங் பண்ணிட்டு கீப்பிங் ஒவ்வொரு பாலும் நீங்கள் பா பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதனால தான் நான் சொன்னேன், பிளே ப்ரொஃபஷனல் கீப்பர் பரத் தான் விளையாடிருக்கோம். கேஎல் ராகுல் can play purely as a batsman. அவரை பா அவரை போட்டு எதுக்கு சதாக்கிறீங்க? ராகுல் டிராவிட் இப்படி தான் பண்ணாங்க ஒரு காலத்தில். கீப்பிங் நீ தான் பண்ணோம், பேட்டிங் நீ தான் பண்ணோம், மற்றவங்க யார் என்ன பண்ணவங்க அவங்க பண்ண மாட்டாங்க. அதனால தான் கேஎல் ராகுலோட இன்னும் ஃபெட்டிக் டயர்ட்னஸ் எத்தனை நாள், மூணு நாள் நின்றுட்டு இருக்க பாருங்க. யாராவது ரோட்டில் நிற்க முடியுமா? கிரவுண்டில் நிற்க மூணு நாள் பாவம் அந்த கேஎல் ராகுல் கிரவுண்டில் இருந்தார். That is the reason second இன்னிங்ஸில் அவுட் ஆனது. இது இவரோட ரோலெல்லாம் ரஹானே பண்ணிட்டு இருந்தார் இதுக்கு முன்னாடி. ரஹானே ரஹானே கோலி பார்ட்னர்ஷிப் நம்மளை எப்போ பார்த்தாலும் காப்பாற்றிட்டு இருக்கோம். இப்போ ரஹானே இல்லை, அந்த இடத்துல கேஎல் ராகுல் is very good batsman. But அவருக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன், டயர்டு, ஃபெட்டிக்கு, எத்தனை நூற்றி எட்டு ஓவர் கிட்டத்தட்ட எழுநூறு பால் அறுநூத்தி நாற்பத்தெட்டு பால் பார்த்துக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு பாலும். ஃபீல்டரான அப்படி இப்படி ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இது எவ்ரி பால். அதுதான் மெயின் ரீசன் கேஎல் ராகுல் ஃபெயில் ஆனதுக்கு. நெவர் the ரெண்டே ரெண்டு பிளேயர் தான் அங்கே ஸ்டூட் அவுட். ஒன்று கேஎல் ராகுல் ஹண்ட்ரட், ரெண்டாவது விராட் கோலி. Old is gold, fighting inning, single digit ஒம்பது பேர் செகண்ட் இன்னிங்ஸில். கடைசியாக அவர் தான் அவுட் ஆனார். என்ன பண்ண முடியும்? செவன்டி எயிட் என்னமோ அடிச்சாரு. Bowlers win you matches man. Test மேட்ச்சில் இருபது விக்கெட் எடுக்கணும். சிராஜ், ஷர்துல் தாக்கூர் ஒரு விக்கெட்டு, பிரசித் கிருஷ்ணா ஒரு விக்கெட்டு. அவங்க பாருங்க, left arm pacer again, left arm fast ball Nandre Burger first innings மூணு விக்கெட், ரெண்டாவது இன்னிங்ஸ் நாலு ஏழு விக்கெட் வட்டா அப்படின்ற. மார்க்கோ ஜான்சன் மொத்தம் நாலு விக்கெட். ரபாடா is Rabada, நான் சொல்ல வேண்டாம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஃபைவ் விக்கெட், ரெண்டாவது இன்னிங்ஸ் செகண்ட் பதினோரு ஏழு விக்கெட். ஃபாஸ்ட் பாலர் மட்டுமே, லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் மட்டுமே பதினோரு விக்கெட். எனக்கு என்னமோ அர்ஷத் சிங்கை கூட்டு போயிருக்குமோன்னு தோணும். ஏன்னா லெஃப்ட் ஆர்ம் ஆங்கிள் கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும், யங் லெக்ஸ்ன்னு. ஷர்துல் டாக்கூர் சில ஸ்டாட்ஸ்லாம் எடுத்து பாருங்க. அவரோட second part of the test career ஐம்பது ரன் கொடுத்தா தான் ஒரு விக்கெட் எடுப்பார். அதுதான் அவரோட ஸ்டாட்ஸ். பேட்டிங்ல ஒன்றும் பண்ண மாதிரி தெரியல இந்த பிச்சில். ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து இப்போ சவுத் ஆப்பிரிக்கன் எந்த அளவுக்கு போலிங், நம்ம மூணு நாலு கோச்சஸ் போயிருக்காங்க, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல சவுத் ஆப்பிரிக்காவோட போலிங் பாருங்க, ஓவர் பிச் லென்த்தில் போட்டாங்க. ஏன்னா பால் பிச் ஆனதுக்கப்புறம் பால் வாஸ் not moving மச்னு. செகண்ட் இன்னிங்ஸ்ல அப்படியே பேக்கப் லென்த்து ஒரு ஒரு முப்பது நாற்பது சென்டிமீட்டர் பேக்கப் லென்த்தில் போட்டாங்க. Ball had bounce, variable bounce, awkward bounce. என்ன பண்ணுறது நம்ம பேட்ஸ்மேனுக்கு தெரியல. Because it's third day pitch, fifth day pitch கிடையாது, தேர்ட் டே பிச். இது நான் முதலே சொன்ன நாலே நாளில் அந்த மேட்ச் முடிஞ்சிடும்னு. I was wrong. மூணே நாளில் முடிஞ்சிச்சு இந்த மேட்ச். முகேஷ் குமாரை விளையாட வைங்கன்னு நான் சொன்னேன். பட் முகேஷ் குமாரில் பிரசித் கிருஷ்ணா இன்னும் வரும் அவங்களெல்லாம் it looks like red ball கிரிக்கெட்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதே ஒயிட் பால் கிரிக்கெட் மாதிரியே லைன் அண்ட் லென்த் போட்டு எப்படா மேட்ச் முடியும் நினச்சா ஒரே ஒரு இன்னிங்ஸ் பேட்ஸ்மேனை ப்ளேம் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் போலரை தான் டு பி பிளேம்டு. இவ்வளோ ரன்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா பேட்ஸ்மேன் மேலே செகண்ட் இன்னிங்ஸ் ப்ரெஷர் தான் வரும். அண்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறது கஷ்டம். போலர் பேட்ஸ்மேன் வந்து ஒரு பால் போதும் அவுட் ஆகிறதுக்கு. போலர் ஒவ்வொருத்தர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஓவர் போடுறீங்க, நூற்றம்பது பால் போட்டிருக்கீங்க, ஒரு ரெண்டு மூணு விக்கெட் கூட எடுக்க முடியல. எக்ஸப்ட் பும்ரா நோபடி ஒரு வாட்டி தான் விளையாண்டாங்க, அதுவும் ஒன்பது பிளேயர் தான் விளையாண்டாங்கன்னா பாருங்க. ஓவர் காஸ்ட் கண்டிஷன், மூவிங் சுவிட்ச் கண்டிஷன் நீங்கள் you make use of it the bowlers. இல்லை ஷமி இருந்திருந்தா ஒரு வேலை இதுவாக இருக்கும். எத்தனை நாள் தான் ஷமி இருந்திருந்தா, இஷான் கிஷான் இருந்திருந்தா, உமேஷ் யாதவ் தான் சொல்லிட்டு இருக்க முடியும். போனவங்க என்ன பண்ணீங்க? அஸ்வின், நான் சொன்ன ஒரு ஸ்பின்னர் அஸ்வினோட ரெக்கார்டு சரியில்லைங்க. ஏன்னா ஸ்பின்னருக்கு வேலையே இல்லைங்க. அவங்களோட ஸ்கோர் ஷீட் பார்க்கும்போது தெரியும். வேணா கேஷவ் மகாராஜ் உட்கார வச்சிட்டாங்க அவங்க, ஒரு ஸ்பின்னர் கூட இல்லை. நீங்கள் எப்போ ஜடேஜா இன்ஜூரி, மேபி இது இன்னொரு பேட்ஸ்மேனோட போயிருக்கலாம். நாலு போலர் போதும், எதுக்கு நீங்கள் அஞ்சு போலரோட போனீங்க? ஷார்துல் டாக்கர் ஒரு பாதி பிளேயர், அஸ்வின் ஒரு பாதி பிளேயர். இந்த கண்டிஷனுக்கு சொல்கிறேன். இதே Indian condition, Ashwin is a champion, யாராலையும் அவரை விளையாட முடியாது. பட் ஓவர் பேஸ் ஹெல்ப் பண்ணுற பிச்சர்ஸில் பாதி போலர் தான் அஸ்வின், பாதி போலர் தான் ஷார்துல் டாக்கர், பாதி போலர் தான் பிரதீஷ் கிருஷ்ணா. ஸோ ஃபுல் போலர் ஒரே ஒரு ஆள் தான் தெரிஞ்சார், Bumrah and little bit of Siraj. ரெண்டே முக்கால் போலர் வச்சு நீங்கள் எங்கே டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்கிறது?
ஸோ இதுதான் அங்கே நடந்தது. ஏன்னா கேஎல் ராகுல் ஃபெயிலுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஃபெட்டி டயர்ட்னஸ்னால தான் அவுட் ஆனார். டி டுவெண்ட்டிலே நான் முதல்ல சொன்ன மாதிரி கீப்பிங் பண்ணி பேட்டிங் பண்ணுறது கஷ்டம். இதில் நீங்கள் மூணு நாள் அவர் பிச்சில் இருந்தார். பாப்போம் செகண்ட் இன்னிங்ஸ் என்ன பண்ண, செகண்ட் டெஸ்ட் மேட்ச் என்ன பண்ண போகிறாங்கன்னு. எல்கர் விளையாடல, Dean Elgar hundred eighty four, அவர் லாஸ்ட் டெஸ்ட் சீரிஸ் இது. ஸ்டாண்டிங் கேப்டன் பவுமா இன்ஜூர்டுன்னு அவர் அவுட் பண்ண முடியல இவங்களால. லெஃப்ட் ஹேண்டருக்கு வந்து ஆஃப் ஸ்பின்னர்னு ஒரு தியரி எல்லாரும் கொண்டு வருவீங்க, right off spinner left hander out பண்ணுவார் சார்னு. அஸ்வினே அவுட் பண்ணல Dean Elgar, because pitch was not helping. சரி, பிச்சு ஃபாஸ்ட் பாலருக்கு ஹெல்ப் ஆச்சு, நம்ம பவுலர் யூஸ் பண்ணாங்களா? இன்னும் இஷ்டத்துக்கு திப்பு திப்பு திப்புன்னு கண்ணை மூடிட்டு போட்டால் ஒரு மூணு பால் நான் பார்க்கவே இல்லை ஒரு ஓவரில் ஒரே ஸ்பாட்டில் போடுற மாதிரி. வேற ரபாடெல்லாம் பாருங்க, இவ்வளோக்கு லுங்கி நிகிடி விளையாடல, ஆன்டிச் நோக்கியெல்லாம் இல்லை. இந்த புது பசங்க நாண்ட்ரி பர்ஜர் பன்னெண்டு நாளில் மூணு ஃபார்மேட்லேயும் டெபுங்க, T twenty debut, one day debut, test match debut. இந்தியாவுக்கு எதிராக ஜாலியாக இருக்கு. ஆ இந்த டீமை நான் போலிங் போடுறேன்னு. Left arm as it is நம்ம வல்னரபிள் எப்போ பார்த்தாலும். மார்க்கோ ஜான்சன் மாதிரி ஆளெல்லாம் மினி ஆல்ரவுண்டர் தான் அவரும் batting wise. It's very good bowler. Eighty four run அடிக்கிறார் ஏழாம் நம்பரில் வந்து. என்ன பண்ண முடியாது? பும்ரா மட்டும் தான் நாலு விக்கெட் எடுத்தார். மற்ற எல்லாருமே T twenty white ball cricket மோடில் தான் இருக்காங்க பாருங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இந்தியாவில் மட்டும்தான் நம்ம விளையாடிட்டு இருக்கோம். இதோ இங்கிலாந்து வர வரப்போகுது இந்தியா, அது கூட பிரச்சனை இருக்காது. ஏன்னா ஜடேஜா அஸ்வின் பார்த்துவாங்க. ஏன்னா ஸ்பின்னர் ட்ராக் இங்கே கம்ப்ளீட்டாக. ஸோ பேஸ் அட்டாக்ன்னும் போது really no answers to them. ரபாடாலாம் எத்தனை வருஷமா விளையாடுறீங்க, இன்னுமா ரபாடாக்கு விக்கெட் கொடுத்துட்டு இருப்பீங்க. Yashasvi Jaiswal, Gill okay, too early to say. Youngsters போக போக எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆகும். பட் எக்ஸப்ட் ரோஹித் சர்மா, விராட் கோலி வேற யாருமே, பும்ரா, பாக்கி எட்டு பேருமே white ball red ball cricket விளையாடுற மாதிரியே தெரியல. என்னடா என்ன கொண்டு வந்து இங்கே விட்டீங்க, அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் தான் எனக்கு தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். இப்போ நம்ம சீரிஸ் ஜெயிக்க முடியாது. அடுத்த மேட்ச் ஜெயிச்சாலும் ஒன் ஒன் ஈக்குவல் தான் ஆகும். ஆஸ்திரேலியாவில் தேர்ட்டி செவன் ஆல் அவுட்லாம் ஆகி ஜெயிச்சிருக்கோம் test series. But again we had that bowler. இங்கே போலர் இல்லை, சரியான டீம் காம்பினேஷன் இல்லை. போலர் ஒயிட் பால் கிரிக்கெட்டை வச்சுட்டு நீங்கள் போலர் எடுத்துகிட்டு போனால் அப்படி தான் ஆகும். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு அப்டேட் பண்ணிட்டேன். And bowler has to adjust to the wicket. பிச்சுக்கு adjust பண்ணலன்னா ஃபர்கெட் the match. அறுபத்தி மூணு ஓவர் போட்டாங்க இந்த சிராஜ், ஷார்துல் டாக்கூர், பிரசித் கிருஷ்ணா நாலு விக்கெட் தான் எடுத்தாங்க அறுபத்தி மூணு ஓவரில். எக்கனாமி ரேட்லாம் படு பயங்கரம். Shardul Thakur five point three one day மாதிரி, பிரசித் கிருஷ்ணா எவ்வளோ ஃபோர் பாயிண்ட் செவன். இப்படியே ரன் இஷ்டத்துக்கு வாரி கொடுக்குது. ஷார்துல் தாக்கூர் நூறு ரன்னு, பிரசித் கிருஷ்ணா தொண்ணூற்றி மூணு ரன்னு. டீன் எல்கருக்கு ஜாலியாச்சு. பளிச்சு பளிச்சுன்னு பாயிண்ட் டிரைவ். ஒருத்தர் டிரைவ் பண்ணுறாரு, கவர் டிரைவ் பண்ணுறாரு, ஆன் டிரைவ் பண்ணுறாருன்னா நீங்கள் பால் ஓவர் பிச் லென்த்தில் போடுறீங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த அளவுக்கு ஸ்பீடு இருக்கணும், லேட்டரல் மூவ்மெண்ட் இருக்கணும். அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. கிரிப்பை எப்படி பிடிக்கணும்னு தெரியலையான்னு தெரியல. போலிங் கோச் என்ன பண்ணுறாரு I don't know. ஒம்பது விக்கெட் தான் எடுத்தீங்க, அவங்க இருபது விக்கெட் எடுத்துன்னு போயிட்டாங்க. எனிவே அப்டேட் பண்ணவங்க கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்து அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.